இன்று பத்தாவது வகுப்பு ரிசல்ட் வந்திருக்கு.
ரிசல்ட் வந்தது. ஆமாம்.
அரியலூர் மாவட்டம் மிக சிறப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி டென்த்துலேயும் டுவெல்த்துலேயும் நிறைய.
சரி, எங்கே காஞ்சிபுரம் என்ன ஆச்சு?
அது உங்க அதுக்கு தான் வந்து உங்கள் ஐயா சொல்லியிருக்கார், ராமதாஸ் ஐயா சொல்லியிருக்காரு, முப்பத்தஞ்சு வருஷமாக வட தமிழ்நாடு கல்வியில் வெகுவாக சோபிக்கவில்லை அப்படின்னு.
ம் ம்
அது உண்மைதான்.
பாமக ஆரம்பிச்சு எவ்வளோ வருஷம் ஆகுது?
முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது.
ஆ சரி சரி.
அதாவது இந்த ஆள் ஆதி திராவிடர் பள்ளியில் படித்தவர் இல்லையா?
ம் அது சென்னையில் தான் படித்தார் அவர், வட சென்னையில் தான் படித்தார்.
ஆதி திராவிட ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் படித்தார். படித்து இவர் டாக்டர் ஆனார். அஞ்சு ரூபாய்க்கு சர்வீஸ் பண்ணார்.
ம்
அதுக்கப்புறம்
மறந்துட்டியா?
அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பித்தார்.
ம்
கட்சி ஆரம்பித்தோன்னே அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் இவங்களெல்லாம் வச்சு பாடம்னா எடுத்தார்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு பிள்ளையை பெற்றார்.
ம்
அங்கே அழிய ஆரம்பித்தார்.
ம்
அதுக்கப்புறம் அவர் மட்டும் படிக்கணும், அவர் புள்ள படிக்கணும், அவன் பேரம்பேத்தி படிக்கணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மற்ற மக்கள்லாம் படிக்கக்கூடாதுன்ட்டு அவங்கள எல்லாத்தையும் கொம்பு சீவி விட்டு ஒரு ஜாதி
ஒரு ஜாதி சங்கம்.
இல்லை, கடைசியாக
சங்கம்.
ம்
இப்போ நெய்வேலியில் போராட்டம் பண்ணாங்கல்ல,
ஆமாம்.
ம்
அதில் வந்து ஒரு டென்த்து படிக்கக்கூடிய வயசில் ஒரு பையனுக்கு கேஸ் வாங்கி கொடுத்தாங்க.
ம்
அன்புமணி பண்ண வேலை.
ம்
போராட்டங்கிற பேரில் நெய்வேலியில் வந்து நிலங்களை கையகப்படுத்தக்கூடாது, அது வேலை வேணும், அதுங்கிற ஒரு பேரத்தை ஒரு ஒரு காரணத்தை முன் வச்சு ஒரு போராட்டங்கிற பேரில் பண்ணார்.
ம்
ம்
பண்ணும்போது அவர் அடிக்க சொல்லி செய்ய காமிச்சது இதெல்லாம் நம்ம எல்லாம் பார்த்தோம், எல்லாம் பேசினோம். அதில் வழக்கில் வந்து பிடிபட்டவர்களில் வந்து கல் ப பள்ளிக்கு செல்லக்கூடிய, அதுவும் குறிப்பாக பத்தாவது பரிசு எழுதக்கூடிய, பதினொன்றாவது எழுதக்கூடிய இரண்டு மூன்று பேர்களுடைய அதான் அது மாதிரி தான் கிட்டத்தட்ட அது மாதிரி அந்த மாதிரியான ஆட்கள் வந்து வழக்கு வாங்க வச்சு வாழ்க்கையை கெடுத்து விட்டாங்க.
குழந்தை போராளிகள். ம்
இப்போ ராமதாஸ் பேசுகிறார், முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக வட வட தமிழகம் பின்தங்கி இருக்குது அப்படின்னு. முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக வட தமிழகத்தில் எந்த விதமான வளர்ச்சி பணிகளையே வந்து கொண்டு வர விடாமல், நீங்கள்
சேட்டலைட் சிட்டி வரக்கூடாது, ஏர்போர்ட் வரக்கூடாது,
படிக்கக்கூடாது.
இல்லை தொழில்பேட்டைகள் வரக்கூடாது, எதுவுமே வரக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது.
எதுவும் பண்ணக்கூடாது.
குறிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் எதை செஞ்சாலும், இப்போ ஒரு சர்வதேச நகரம், வள்ளலார் சர்வதேச நகரம்னா அதை ஏன் சர்வதேச நகரம் கொண்டு வருது தமிழ்நாடு அரசு கொண்டு வருதுன்னா, முழுக்க முழுக்க அங்கே ஆரோவில் வந்து சங்கிகளுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. அங்கே ஆரோவில்ங்கிறது ஒரு கான்செப்ட்.
ம்
இது இது வந்து சர்வதேச நகரம், யார் வேணாலும் இந்த நகரத்தினுடைய பிரஜையாக மாறிக்கொள்ளலாம், அது உள்ள சேவை செய்யலாம், இது மாதிரி இருக்கலாம்னு ஒரு ஒரு கனவு. அந்த கனவுக்கான ஒரு விஷயத்தை பண்ணாங்க. அது கிட்டத்தட்ட இந்து மதத்தினுடைய அந்த தவம், தியானம் போன்ற அதில் இது மாதிரியான அடிப்படை அந்த விஷயங்கள்லாம் வச்சுருந்ததுனால சங்கிகள் போய் ரொம்ப சுலபமாக போய் ஒட்டிக்கிட்டாங்க.
ஈஷா மாதிரி ரைட்டு.
ஆட்டைய போட்டாங்க.
ஒட்டி இப்போ கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க ஆரோவிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒயின் ஷாப்பு வரைக்கும் எல்லாம் வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
அந்த அளவுக்கு எல்லாமே நடக்குது. அது முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து வள்ளலார் சர்வதேச நகரம்ங்கிறது தமிழ்நாடு திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியில் ஒன்று. அந்த சர்வதேச நகரம் அமைந்தால் வள்ளலார், நீங்கள் வள்ளலாரை வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட பெரியார் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவரை வந்து எதுக்குள்ளேயும் கொண்டு போக முடியாது முழுமையாக.
இல்லை, திருவள்ளுவரை மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகலாம்.
கொண்டு திருவள்ளுவர் மாதிரி கொண்டு போகலாம். அது ஆன்மீகத்தை விரும்பக்கூடிய நபர்களுக்கு, ஒரு நிகிலிஸ்டுகளுக்கோ அல்லது ஏத்திஸ்டுகளுக்கோ அதை தவிர்த்து,
ம்.
அக்னாஸ்டிக் எல்லாத்துக்குமே
ஆமாம், ஆன்மீகத்தை விரும்பக்கூடிய நபர்களுக்கு குறிப்பிட்ட ஆன்மீகம் அல்ல, இது இதுதான் இந்த குறிப்பிட்ட ஆன்மீகம் அப்படிங்கிறது இல்லாமல், அல்லது வேறு யார் இன்னொரு மத மறுப்போ வேத மறுப்போ பேசக்கூடிய ஒரு ஆன்மீகம் அது. அது இப்போ எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு சக்தி, எல்லாத்துக்குமான ஒரு அருள் ஜோதி இருக்குது, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டு அவருக்கு. இது வந்து சர்வதேச நகரத்துக்கான எல்லா விதமான கோட்பாடுகளையும் கொண்டுள்ளது. இதை வந்து திமுக சொல்லுது, இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளேயே அமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அதை வந்து பாமக எதிர்க்கிறாங்க. இது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு எதிர்க்கிறாங்க.
இல்ல, தமிழ்நாடு தமிழ்நாடு பாலிடிக்ஸு தொண்ணூத்தேழு சதவீதம் வெர்சஸ் அதர்ஸ்ன்னு தான் இருக்கு இல்லையா?
இது ம்
அதை இந்த ஆள் என்ன பண்ணா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து தலித்துகள் அல்லாத கூட்டணி அப்படின்ட்டு எண்பத்தொன்னு வெஸ்ட் டுவெண்ட்டி பத்தொன்பதுன்னு இந்த ஆள் தான் மாத்தினான்.
ஆமாம், கோயம்புத்தூரில் ஒரு கூட்டம் போட்டாங்க.
கோயம்புத்தூர் எல்லா இவரையும் கூப்பிட்டு போட்டாங்க.
ம்.
முக்கியமா அந்த தருமபுரியில இறந்த ஒரு பையன், ஒரு பொண்ணு, ஒரு பையன், அந்த லவ் மேட்டரை வச்சு இவர் வந்து மிகப்பெரிய இதுல காஸ்ட் போலரைசேஷன் பண்ணார். அதோட இம்பாக்ட் தான் தர்மபுரியில ரெண்டாயிரத்தி பதினாலுல அன்புமணியால ஜெயிக்க முடிஞ்சுது.
ம்.
அந்த அந்த அஞ்சு வருஷம் அன்புமணி ஒன்றும் கழட்டல. அது இல்லாம அதுக்கப்புறம் தான் அந்த மக்களுக்கான
இல்லை, குறிப்பாக அந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் கொண்டு வந்த தலித் அல்லாத கூட்டமைப்பினுடைய பலன்கள் இருக்கு இல்லையா, அறுவடை செய்தது யாருன்னா பாமக மட்டும்தான்.
ம்.
அது இப்போ யுவராஜ் போன்ற ஆட்கள் படிப்பறிவற்ற இந்த பக்கம் காவேரி கரைக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு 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 பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் வழக்கு வாங்கிட்டு உள்ளே போகிறாங்க.
ம்.
ஆனால் பெண்ணாகரம் இடைத்தேர்தலெல்லாம் நம்ம போய் வேலை செய்வோம், திமுக வேலை செய்யும்போது தான் அங்கே தெரியுது, நீங்கள் வந்து ஆதிக்க ச சமூகமாக இருக்கக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இருக்கக்கூடிய இவர்கள் திமுக காரங்களை வந்து எதிரிகளாக பார்த்து திமுக காரங்களை த அடிக்க ஆரம்பிக்கிறது, திமுக காரங்க மேலே கல்லை விட்டு அடிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது. அன்றைக்கு அங்கே வந்து அவர்கள் திமுக காரர்களுக்கு அரணாக இருந்தது வந்து பட்டியல் சமுதாயத்துக்கார மக்கள் தான் அங்கே இருந்தாங்க.
இல்ல அத
அது ஒரு ச அது அந்த ஏன்னா அந்த அந்த உடனடியாக அந்த பலாபலங்களை அவர்கள் வந்து எடுக்கிறாங்க. அதனுடைய இன்னொரு அடுத்த ஒரு இரண்டு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் அன்புமணியினுடைய வெற்றி.
வெற்றி.
இன்றைக்கி அது எல்லாமே முடிஞ்சு போச்சு.
ம்.
நான் முதல்ல இந்த சர்வதேச நகரத்தை சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? இப்போ அன்புமணி வந்து கரெக்டாக கோவிட் அப்போ த தமிழ்நாடு செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய தடுப்பூசி மையத்தை திறந்து வைங்கன்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்கிறாங்க.
ஆமா.
அதை க ஒன்றிய அரசு காதிலே போட்டுக்கல. ஏன்னா வந்து எலக்ட்ரல் பாண்டு வாங்கின கம்பெனிக்கு கொடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரியான இது ஓடிட்டு இருக்குது.
ம்.
அப்போ வந்து அன்புமணி சொன்னார், நான் தான் வந்து எல்லாத்தையும் கலட்டினேன், நான் கொண்டு வந்தது தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசு பேர் வாங்கிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார்.
ம். ம்.
ஊட்டியிலேருந்து ஒரு இது தடுப்பூசி மையம் இருந்தது, அதை வந்து நான் இங்கே இப்போ கொண்டு வந்தேன், இங்கே கொண்டு வந்து நான் தான் திறந்தேன். என்ன இல்லை, கோவிட் முடிஞ்சிச்சு இல்லை, இவ்வளோ நாள் ஆச்சு இல்லை.
ம்.
இன்றைக்கி பாமக பா பாஜக கூட தான் கூட்டணி இருக்குது. அதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு அதை கோரிக்கை விடுத்ததுக்கு பிறகு அப்போல்லாம் வந்து நான் தான் நான் தான் பண்ணேன், நான் தான் கொண்டு வந்தேன்னு சொன்னார்ல.
ம்.
அதற்கு பிறகு ஒரு முறையாவது டெல்லியில் போய் இந்த தொழிற்சாலை இங்கே இருக்கக்கூடிய இந்த தடுப்பூசி அந்த மையத்தை, உற்பத்தி மையத்தை மீண்டும் வந்து ஜென்ரேட் பண்ணணும், திரும்ப வந்து துவங்கணும் அப்படிங்கிற பேச்சே பேசலை. அதை பற்றி எந்த கருத்தும் கிடையாது. அந்த நேரத்தில் வந்து நான் தான் சொல்லிட்டு போனாரே தவிர எதுவுமே பண்ணல. இப்படி வட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய
அவரு ஆக்சுவலா சம்திங் சம்திங் திருச்சா மாதிரி, அதை துவைச்சதும் நானே, இதை பண்ணதும் நானேன்ற மாதிரி எல்லாத்துக்கும் பேரு கிரெடிட்டு.
ம்
நூத்தி எட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்ததுக்கு காரணமே நான் தான் இந்தியா முழுக்க அப்படின்னு.
இல்லை அதுதான் சொல்கிறேன். இது இப்போ அதெல்லாம் இருந்துட்டு போகுது. நீ இப்போ இப்போ ஒரு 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 வாய்ப்பு இருக்குது, நீ கூட்டணி வச்சுருக்க, நீ கேட்டிருக்கலாமா இல்லையா? அதை அதுக்கு பிறகு நீ பேசவே இல்லையா அப்படின்னா
ஏங்க அவங்க தான் கூட்டணி நிர்பந்தத்துல வந்து விவசாயிகளுக்கு எதிரான மசோதாவை ஆதரிச்சாங்க, சிஏஏ மசோதாவை ஆதரிச்சாங்க. கேட்டா நாங்க பாட்டாளி மக்கள் கட்சின்னு பேர் வச்சிருக்காங்க.
இல்லை. நான் சொல்ல பந்த பதில் என்னென்னா, இவங்க இவ்வளோ பேசுனாங்க இல்லை, இப்போ வட தமிழ்நாட்டில் வந்து கல்வி வளர்ச்சி இல்லைங்கிறாங்கல்ல, வட தமிழ்நாட்டுக்கு இவங்க என்ன பண்ணாங்க?
ம் ம்
ம்.
ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணலன்றது கூட பிரச்சனை இல்லைங்க, பண்ணதையும் வந்து கெடுத்து விட்டானுங்க அவனுங்க.
அதுதான் விஷயம். இப்போ இப்போ
இல்ல, சேட்டலைட் சிட்டி வந்தப்ப அவங்க தான் வந்து இது பிரச்சனை பண்ணாங்க. இது மாதிரி எந்த ஒரு டெவலப்மெண்ட் புதுசாக வந்தாலும் அதுக்காக வந்து அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க.
ம்
டெவலப்மெண்ட் இல்லாத பகுதியில் வந்து கல்வியுடைய விழிப்புணர்வு வந்து குறைவாக தான் இருக்கும்.
நம்ம ஏற்கனவே
அவங்கெல்லாம் அதே மாதிரி ஏற்கனவே ம்.
ஆனால் ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் நம்ம கவனம் செலுத்தணும். இப்போ நீ பத்தாவது ரிசல்ட் வந்தோடனே ராமதாஸ் அறிக்கை விட்டுருக்காரு அப்படிங்கிறதுனால வட தமிழ்நாடு ஒன்றும் வீழ்ச்சியில் அடையலை.
அது ஒன்றும் வீழ்ச்சியில் அடையலை.
ஆகாது.
நீங்கள் ஜிஆர் ரேஷியோ கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா
ம்.
தமிழ்நாடு
திண்டுக்கல் திண்டுக்கல் திருச்சி, கரூர் இந்த மாதிரி மத்திய மாவட்டங்களை விட வட தமிழ்நாடு சிறப்பாக தான் இருக்குது. அதாவது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு உயர்கல்விக்கு போகக்கூடியவர்கள், டென்த்து முடிச்சுட்டு பாலிடெக்னிக் வழியாக உயர்கல்விக்கு போகக்கூடியவர்கள், இவங்களுடைய எண்ணிக்கையிலும் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் எழுபத்தோரு பர்சன்ட்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான நிலைமையில தான் இருக்குது. அதெல்லாம்
குறிப்பாக அதுக்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் எம்பிசி கோட்டா இருக்கிறது.
அதான் இந்த கோட்டா இருக்குதுங்கிறதுனால இவங்க வந்து வேலைக்கு போ ப பன்னிரெண்டாவது முடிச்சதும் ட்ராப் அவுட் ஆகிட்டு போகிறதில்ல, ஊர் சுத்த போகிறதில்ல, கரெக்டாக போ போயிடுறாங்க. ஆனால் இது ரொம்ப அதிர்ச்சியான விஷயமும் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, திண்டுக்கல் போன்ற பகுதி, திருச்சி போன்ற பகுதி, கரூர் போன்ற பகுதி, இந்த பக்கம் வந்து புதுக்கோட்டை போன்ற பகுதிகளெல்லாம் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பது பர்சன்ட் தான் இருக்குது.
ம்.
ஆனால் ஐம்பது பர்சன்ட்டுங்கிறது தேசிய சராசரிக்கு எங்கேயோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டமும் நீங்கள் வந்து இந்த பக்கம் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இதெல்லாம் வந்து பார்த்து எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திண்டி இது நம்ம விழுப்புரம் மாவட்டம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதில் இருக்குது.
ம்.
அப்போ வந்து இவர் சொல்லக்கூடிய தகவலும் பொய்யான தகவல்.
ஆமாம்,
டென்த்தில் வந்து இப்படி இருக்குங்கிறது மட்டும்தான் விஷயம் அது. ஏன்னா நீ
ஏன்னா உன்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய பசங்கள்லாம் வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க, அவ்வளோதான்.
ஃபெயில் ஆகிட்டாங்க. அதான் அதான் இந்த இது இந்த மாற்றம் வந்து இது உடனே அரசு அறிவிச்சிருக்கு.
ஏன்னா படிக்கிற பசங்களாம் கூட்டு போயிட்டு ட்ரெயின் மேலே கல்லடிக்கிறது,
ம்
ம்.
பஸ்ஸை எரிக்கிறது, மரத்தை வெட்டுறது, இந்த வேலைகளை செய்ய சொன்னதுனால அந்த பசங்க எல்லாம் தோற்று போயிட்டானுங்க
சோசியல் மீடியால கெட்ட கெட்ட வார்த்தையில திட்ட வைக்கிறது.
ம்
டென்த்தில் அப்படின்னு தான் நம்ம இதை வந்து எடுத்துக்க வேண்டியிருக்கு.
இல்லை, ஏன்னா ஒரு இளம் புரியாத வயதில் ஒரு ப்ரைடை உருவாக்குறது இருக்குல்ல, சாதி ப்ரைடை.
அண்ணே போதும்.
ம்.
நீ ரீல்ஸு போடலாம், எல்லாம் பண்ணலாம், ஆ கெத்தாக
நீயா நானால ஒருத்தன் வந்து இப்படி உக்காந்துருந்தானே.
ம்.
உட்காரலாங்கிறது.
ம்.
இது இது வந்து அவ்வளோதான். அந்த இனம் புரியாத வயசில் வந்து விதைக்கக்கூடிய விஷயம். இதை வந்து ஒரு எண்பத்தஞ்சு வயசுக்காரர் பண்ணிவிட்டு அதை ஐம்பது வயசில் பண்ண ஆரம்பித்தார். எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ரிசல்ட் வரலைன்னு நான் சொல்கிறதுன்னா, நீ எதை விதைச்சியோ அதை தான் அறுவடை பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்.
அரசாங்கம் வந்து என்ன பண்ணணும், அடுத்து வரக்கூடிய தொழிற்சாலைகள் எல்லாத்தையும் வந்து இந்த வட மாவட்டங்களில் இவர்களுக்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆரம்பிக்கணும், வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும். அதன் மூலமாக கல்வி கற்றவர்கள் ஓரளவுக்கு பள்ளி கல்வியை முடித்தவங்க இவங்க எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கணுங்கக்கூடிய ஒரு சூழல் வந்தால் தான். அப்படி வந்துடக்கூடாதுதான் இவங்களோட இது. அப்படி வந்துருச்சுன்னா கட்சிக்கு ஆள் வர மாட்டாங்கிற
இல்ல, கிட்ட கிட்டத்தட்ட
ம்.
பிரச்சனை இருக்குது இவங்களுக்கு. அதனால தான் இவங்க வந்து எல்லாத்தையும் சார்ந்த ஒரு ஒரு விமான நிலைய விரிவாக்கமாக நிப்பாட்டுங்கிறது எல்லாமே அதுக்கான காரணம் தான்.
ம்.
பாமக ஆரம்பிச்ச அதே காலத்துல தான் கன்ஷிராம் பிஎஸ்பி ஆதரிக்கிறார், ஆரம்பிக்கிறார்.
ம்.
பிஎஸ்பிக்கு என்ன இது, எல்லா வீட்லயும் போய் ஒவ்வொரு புத்தர் சிலை அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்து அந்த மா அந்த இதை வந்து பேசி ஒரு ஒரு ஃப்ரெட்டானிட்டின்ற அம்பேத்கர் சொன்ன அந்த ஃப்ரெட்டானிட்டி, பெரியாருக்கு சமமான மரியாதை கொடுத்த வட இந்திய தலைவர்கள்ல கன்ஷிராமும் வந்து மிக முக்கியமானவர்.
ம்.
அதெல்லாம் சொல்லி அவர் கட்சியை பில்ட் பண்ணார், ஆட்சியை பிடிச்சார். அதுக்கப்புறம் அந்த அம்மா ஒரு லேடி ராமதாஸா ஒரு காஸ்ட் மொபிலைசேஷன் பண்ணி அது நாசமா போச்சு ஆட்சிக்கெல்லாம் வந்த பிறகு.
பட்ட காலிலேயே போடணும்னு சொல்லுவாங்க. இப்போ கெஜ்ரிவால் கெஜ்ரிவால் வேற இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கிறாரு.
ம் கொட்டையில் போட்டு ஓ கெஜ்ரிவாலா, சரி
நீதிமன்றத்துக்கு எங்கிருந்து இவ்வளவு தைரியம் வந்ததுன்னு பாஜக ஆதரவாளர்கள்லாம் குழம்பி போயிருக்கிறாங்க.
ஏங்க, அதாவதுங்க
நான் இன்னொன்று வெளிப்படையா சொல்லுவேன், நேத்தெல்லாம் டிஎல்எஃப் ஆடு ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே வந்தது.
ம்.
இதுக்கான காரணம் என்ன தெரியுது அப்படின்னா, எங்கேயுமே பார்க்காத ஆடுகள் டிஎல்எஃப் ஆடுகள் வந்து வருது.
ம். பத்து வருஷமா நம்ம எங்கேயுமே பார்க்கலையா டிஎல்எஃப் ஆடு. ஆ. ம்.
ம்
இதெல்லாம் நியூஸ் மீடியாவே வந்து மாறுறதுக்கான ஒரு இது.
ம். ம்.
ஜி டிவியில் தொடர்ந்து மேல் தலைமட்டைகள் எல்லாம் வந்து வெளியேறுகின்றன.
ம்.
இல்லை அதெல்லாம் கூட வந்து ரொம்ப முக்கியங்க.
ம்
இந்த குறிப்பாக வந்து இந்த இடி வழக்கில் வந்து பார்ப்பனர்கள் கைதாகவே கிடையாதுலாம் கிடையாது.
ம்.
ம்
பார்ப்பனர்கள் ஏற்கனவே கைதாகியிருக்காங்க.
ம்.
ம்
நீங்கள் வந்து உத்தர இது மேற்கு வங்காளத்தில் கைதாகிருக்கக்கூடிய அமைச்சர்கள் கூட பார்ப்பனர்கள் தான்.
ம்.
ஆனால் கெஜ்ரிவாலுக்கு இருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ஏன்னா அந்த அந்த சட்டத்தில் வந்து நீங்கள் சட்டத்தினுடைய இதே வந்து யாருனாலும் எதுனாலும் அரெஸ்ட் பண்ணலாம்.
இன்டர்நேஷ்னல் ஃபேஸ். ம்
அவங்க நினைக்க அவங்க நினைச்சு அவங்க வெளியில் போனால் வந்து சாட்சிகளை கலைத்து விடுவார்கள்.
ம்.
அதனால் எவ்வளோ நாள் வேணால் உள்ளே வைக்கலாம்.
ம்.
இப்போ அவர் சித்தி காப்பான் பேரை சொன்னாப்லையா, அப்போ சித்தி காப்பான் வந்து ஓகே கேரளாலேருந்து போகிறாப்புல, போகும்போது கேமராமேனுக்கு ஐயாயிரம் ஜிபே பண்ணுறாப்புல.
ஆமாம் ஆமாம். ம்.
அதுதான் பிஎம்எல்ஏ ஆக்டு. வெறும் ஐயாயிரம் போட்டதுக்காக ஒம்பது மாதம் உள்ளே வச்சாங்க.
ம்.
இது மாதிரி அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு வழக்கில் இவ்வளோ சீக்கிரமாக வெளிவந்த முதல் ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால்.
ம்.
எப்பயுமே வந்து சொல்லுவாங்கல்ல, ம இந்தியாவில் மதம் மாறின முதல் ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பார்ப்பனராக தான் இருப்பாங்க.
அதுவும் கடுமையான ஆட்சேபனை அமலாக்கத்துறை.
அது மாதிரி எல்லா விதத்துலேயும் வந்து முதல் ஆள் வந்து ஒரு பார்ப்பனராக தான் இருப்பாங்க. இந்தியாவுடைய முதல் பெண் முதலமைச்சர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு இதாக வரும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வரும்னு வச்சுங்களேன்.
ம்.
இந்தியாவில் முதல் முதலாக ஊழல் செய்த நீதிபதியும் ஒரு பார்ப்பனர் தான், விடுதலைக்கு முன்பே.
அதான் அதான் முதல் நீ நீதிபதி, அமைச்சர், ஊழல் செய்த அமைச்சர் எல்லாமே அவங்க தான்.
ம்.
எல்லாத்துலேயும் அவங்க தான் ஃபஸ்ட்டு. அந்த வழி வகையில் வந்து கெஜ்ரிவாலும் இந்த இதில் ஃபஸ்ட்டில் வந்திருக்காரு. ஆனால் கெஜ்ரிவாலுடைய வரவு என்பது, அவர் இப்போ வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கார், பாஜகவை முழு மூச்சாக எதிர்க்கிறார். அவர் ஊழலுக்கு எதிராக கட்சி ஆரம்பித்து வந்தாலும் அவர் கட்சியவே வந்து, அதாவது இன்றைக்கி அமலாக்கத்துறை வந்து இதுவரைக்கும் இந்தியாவில் வந்து ஒரு கட்சியின் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணது கிடையாது.
ம்.
ம்.
முதல் முறையாக ஒரு ஆம் ஆத்மிங்கிற கட்சியின் மீது சார்ஜ் ஷீட்டு, அதாவது கட்சியே சேர்ந்து கொள்ளையடிக்கிறதா வேலையாக வச்சு பண்ணியிருக்காங்க.
ம். இல்லை, டெல்லி மதுபான முறைகேடு வழக்கு நூறு கோடி ரூபா அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் இப்போ அவங்க வந்து கோர்ட்டில் பேசுகிறப்போ ஆயிரத்தி நூறு கோடி ரூபான்றாங்க.
ம்.
எப்படி இது வந்து இந்த கேஸு வந்து முதல்ல போட்டப்போ நூறு கோடியாக இருந்தது, இப்போ வந்து வாதாடுறப்போ ஆயிரத்தி நூறு கோடியாக மாறிச்சு.
ம்
இது எல்லாத்தையும் வந்து நீதிபதிகள் வந்து கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த அணுகுமுறை இருந்தா மாதிரி தெரியல. அது வந்து நம்ம வந்து
அதுவும் இந்த நீதிபதி.
இல்லைங்க,
திரும்ப திரும்ப பேசுற என்ன திரும்ப திரும்ப பேசுற திரும்ப திரும்ப பேசுற
இப்போ காற்று திசை மாதிரி அடிக்குதுங்க,
ம்.
ம்
காற்று திசை மாதிரி அடிக்குது. இரநூத்தி எண்பத்தி மூணு சீட்டு முடிஞ்சிருக்குன்னா நூற்றி எண்பத்தெட்டு சீட்டுக்கான வாய்ப்பு இந்தியா கூட்டணிக்கு இருக்குதுங்கிற ஒரு பேச்சு போகுது.
ம்
ம்.
modi உளர ஆரம்பிக்கிறாரு.
ம்
ம்.
இப்போ பயத்தில் வந்து என் பேரை சொல்லிவிடாத அப்பா அம்மா இல்லை, அது மாதிரி வந்து அம்பானி அதானி போட்டு கொடுத்து அவங்க பொழப்புலையும் மண்ணள்ளி போட்டு விட்டாரு.
ம்
ம்.
ரெண்டு நாளாக மார்க்கெட்டு போயிட்டுருக்கு.
அதுக்கு நான் கருப்பா வேற இருக்கேன்றாரு, எனக்கு ஓட்டு போடுறது கஷ்டம்தான்றாரு.
ஆமாம், முர்மு modi இல்லை, திரௌபதி முர்மு வந்து கருப்பாக இருக்கனால தான் வந்து இப்போ இல்லைன்னா முன்னாடியே அந்த அம்மா வந்து இதாக இது ஜனாதிபதி ஆக்கியிருக்கணும்.
modi கருப்பாக இருக்காரா? ம் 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 ஏங்க, கேஆர் நாராயணன்லாம் எந்த காலத்துலேயும் ஆயிட்டாருங்க.
ஏன் அந்த அம்மா நிதியமைச்சராக்க வேண்டியதானே?
அவரும் செக்கச்சேவெல்லாம் இருந்தார்.
யாரு
கேஆர் நாராயணன்லாம் எந்த காலத்துலேயும் ஜனாதிபதி ஆயிட்டாருங்க.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறேன்.
அதாவது கலரை பார்த்தா வந்து இங்கே வந்து இது பண்ணுறாங்க.
இவர் உருட்டுறது வந்து எப்படின்னா, இந்த பக்கம் ஜார்க்கண்ட் ஏரியாவில் எலெக்ஷன்னா கருப்பு கலரு ஜிங்குச்சாங்கிறது.
இல்லை, எந்த காலத்துல கருப்பு பார்த்துருவாங்க, பூணூல் இருக்கா இல்லையா
இல்ல இல்ல.
கரெக்டாக குஜராத் தேர்தல் முடிஞ்சோடனே வந்து அம்பானி அதானி பேசினார் இல்லையா, அது மாதிரி தான் இவர்
பார்ப்பானுங்க.
ஸ்டா ஸ்டாலின் வந்து காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து வெளியேறும்
இவருடைய
ம்
வெளியேற வேண்டும். அந்த காங்கிரஸ்ல ஒரு எவனோ அட்வைசர் ஒருத்தன் கூட ரிசைன் பண்ணானே, அந்த வெண்ண அவன் இருந்துட்டு வந்து தென்னாப்பிரிக்கர்கள் தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்காவில் இருப்பது போல் இருக்கிறார்கள்.
ம் சாம் பிராட்டாவா? ம் ம் சரி.
அது அம்பேத்கரும் சொல்லியிருக்காரு.
அதனால என்ன பிரச்சனை?
ஆ.
அது வந்து தமிழர்கள் ஏதாவது ஆட்சேபனை ஏதாவது பண்ணமா?
ம்ஹும்.
இதுக்கு வேற வந்து அண்ணாமலை ஐஎம் பிளாக் பாரதியாவா என்ன?
ஏங்க எங்க சூப்பர் ஸ்டாரே கருப்பாக தாங்க இருக்கிறாரு தமிழ்நாட்டில்.
ம். ம்.
யாருக்காவது தமிழ்நாட்டில் வந்து கருப்பு சிவப்பு பிரச்சனை ஏதாவது உண்டா?
ஏங்க
ம்.
கருப்பும் சிவப்பும் சேர்ந்து இருக்கணுங்கிறது தான் தமிழனோட கொள்கை.
ஏங்க பேர் குலதெய்வத்துடைய பேரே கருப்புசாமி தான்.
ம்
ம்.
கருப்புசாமி, கருப்பணசாமி, கருப்புராயன்.
ம் ஏங்க அந்த ஆள் நம்மளை இழிவுபடுத்திட்டானா நாம தானே முதல்ல குரல் கொடுக்கணும், எங்களை இழிவுபடுத்திட்டாங்கன்னு.
ம். ம்.
modi யும் amitshah வும் வந்து குரல் கொடுக்குறாங்கன்னா விசித்திரமா இருக்குது அது.
ம்.
இல்லை, இதில் இன்னொன்று என்னென்னா, சாம் பிட்ரோடா போனாலே அவனும் கருப்பு தான்.
ம்
ம்.
அவன் ஒரு விஷயம் கிடையாது. இவங்க உடனே வந்து எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு பாவா, எதுக்கு பாவா தேவையில்லாம உருட்டிட்டு இருக்கீங்க பாவான்னு தான் கேட்க வேண்டியதாக
தமிழ்நாட்டில் எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, நீங்கள் என்ன?
ம்.
இருக்குது. ம்
அடுத்து இந்த பிஎம்எல்ஏ கேஸ்னா பத்தி சொன்னீங்கல்ல,
ம்
ம்
இப்போ வந்து நம்மளுடைய ஆஸ்தான புரோக்கர் மாட்டியிருக்காரு.
ம் யாரு?
வேற யார், ஒரு புரோக்கர் தானே உள்ள இருக்கான்.
ம்
அவன் மேல கஞ்ச
அந்த பொண்ணை பற்றி எதுங்க டெய்லி பேசிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். சரி ஏன் பேசுங்க.
ஆ அது கீழே திட்டுவானுங்க.
ம்
ம்
அவன் வீட்டில் எல்லாத்தையும் ரைடு அடிச்சிட்டு இருந்திருக்காங்க, ஆஃபீஸில் ரைடு அடிச்சிருந்துருக்காங்க.
ம் இல்லைங்க, ஆஃபீஸில் வந்து பூட்டை போட்டுட்டு போயிட்டாங்க.
இப்போ ஏன் வந்து இடி வந்து பாய மாட்டேங்குன்னு தெரில. ம்.
ஒரு மீடியா ஹவுஸ் வந்து இப்படியா இயங்குறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
சிஇஓ என்ன நினைப்பாரு?
ப்ரெஸ்ஸு ப்ரெஸ்ஸு ஆ
அவர் என்ன சொல்லிட்டு போனார் உள்ள போறதுக்கு முன்னாடி? நான் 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 இல்லைன்னா
பெரிய டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட ஹெட் ஆஃபீஸ் அது.
இல்லைங்க.
லியோ, நான் இல்லைன்னா லியோவும் முத்தலிப்பும் வந்து நீங்க ஆபீஸை பாத்துக்கணும்னாரு.
ஆ
இவங்க ரெண்டு பேர்த்தையுமே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு போல, அந்த அளவு இருக்கு.
ம் எனக்கு தந்தி டிவி பார்த்துட்டு ரொம்ப வருத்தமாக போச்சு. ஒரு ஒரு பொறுப்பே இல்லாமல் ஒரு தொலைக்காட்சியினுடைய அலுவலகத்தை, அதனது ஊடக அலுவலகத்தை பூட்டிட்டு போய் காவல்துறையினர் கஞ்சா இருக்கிறதா என்று தேடுவதற்காக பூட்டை உடைத்து உள்ளே போன காட்சிகள்லாம் வந்து தந்தி டிவி ஒளிபரப்பாச்சு.
ம். ம்.
ம்
காலையில இன்னொரு ஒருத்தர்.
ம் அதை விட நம்ம இணையத்தில் இருக்கிற மாதிரி குரூரமாக கேட்குறவங்க,
ம்.
ம்
ஏண்டா கை வலது கை உடைஞ்சிருக்குங்கிற எப்படா டிஷர்ட் போட்டேன்னு கேட்குறேன் ஒருத்தன்.
ம்
ம். கரெக்டு தானே?
ம் அது லாஜிக் இருக்குதானே செய்யுது.
இப்போ
லாஜிக் இருக்குது, இருந்தாலும் பாவம்
ஆ
ஹார்ட் ஆப்ரே
இல்லையா?
ஆ
ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணா சட்டை தானே போட முடியும், டிஷர்ட் போட முடியுமா?
ம்
டிஷர்ட் போட கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
கஷ்டம். ஆ ஆமாம், டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு நீ வந்து கை எப்படி உடஞ்சி போயிருக்கும்?
ம் ஆனால் ஒரு அதாவது பரவாயில்லைங்க, பக்கத்தில் வர பக்கத்தில் வராது.
ஆ பக்கத்தில் பக்கத்தில் வராதானே.
என்னடா
என்ன தீப்புண்ணா?
ஆமாம்.
ஏண்டா
ஆ இல்லைன்னா ஏதாவது தொட்டா ஒட்டிக்கிற வேற ஏதாவது இதுவா வியாதியா?
தீப்புண்ணா தொட்டா வலிக்கிறது
இல்ல, தோழர் ஃபெலிக்ஸ்
போலீஸ் அப்படி அப்படி இதுக்கு தான் உன்னை பொம்பளை போலீஸை விட்டே அடிக்கிறது.
தோழர் ஃபெலிக்ஸை விட விசுவாசமா ஒருத்தர் வந்து காங்கிரஸ்ல கம்பு சுத்திட்டு இருக்கா அப்படி. அது அவர் தான் எழுதுறாரா வேற ட்விட்டர்ல வந்து ராகுல் உள்ள போனப்ப கூட இந்த கரிசனத்தை காணோம்.
ட்விட்டரில் அதை போட்டுட்டு இருக்காரு. ஆமாம்.
ஏங்க, அதாவது ராகுல் காந்திக்கு பதவி தூக்குன அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த காலத்தில் ராகுல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை.
ம்.
ட்வீட் நம்ம ஆட்கள் உடனே ச சர்ச்சை போட்டாங்க, இவன் பே ஆமாம் போட்டிருக்காங்க சொல்லி போட்டு பார்த்தா ராகுல் காந்திக்கு அவர் வந்து இந்தியாவிலிருந்து வெளியேறியவர்களுடைய பேர்களின் பின்னாலெல்லாம் modi ங்கிற பேர் இருக்குது,
ம். ஆர்கியாலஜி அணி.
ம்
ம்.
இந்தியா இந்தியர்களுடைய பணத்தை திருடி கொண்டு வெளிநாட்டுக்கு ஓடியவர்கள் பேர் பின்னால் modi இருக்கணுன்னே modi ங்கிற எங்கள் அதாவது modi ங்கிறது வந்து எப்படின்னா பிள்ளைப்பட்ட மாதிரி தமிழ்நாட்டில்.
ம் ம் ம்.
அது வந்து இந்த பிள்ளை போட்ட யாருக்கு சொந்தம்?
ம். அது எல்லாரும் தான் போட்டுக்கிறாங்க.
எல்லாரும் போட்டுக்கிறாங்க. அது மாதிரி வந்து அது அது அந்த அதுக்கான ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, modi ன்னு ஒரு ஜாதி இருக்குது, அது ஜாதியை அவமானப்படுத்திட்டாருங்கிற மாதிரி வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து ஒரு தண்டனையை கொடுத்து விட்டு அதை வந்து நீங்கள் வந்து ஹைகோர்ட்டில் உறுதிப்படுத்தி அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் வந்து அவர் திரும்ப இதாகிட்டார்.
ம்.
இப்போ திரும்ப அடுத்து ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டாக உன்னை செய்கிறேன்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு தொகுதியில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரி வந்து இவங்க பேசுனாங்க இல்லையா, இந்த வார்த்தைகளை சொல்கிறது குறிப்பிட்ட இதாக சொல்லி பேசினார்.
ம்.
இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. ஒரு ஒரு சாதி பேரை சொல்லிக்கிட்டாருன்னு சொல்லி தவறாக சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
இவன் வந்து ஒரு வார்த்தை கூட பேசலை.
நம்ம நம்ம ஊர்ல திமுகவினர் தான் கண்டனம் தெரிவிச்சாங்க.
ஆமாம், மலச்சிக்கல் வந்த மாதிரி மூணு நாளாக முக்கிட்டு இருக்காங்க உட்காந்து.
ம்.
ம்.
இன்னைக்கு வந்து குறைக்கிறார்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் கருப்பாக இருந்தால் நாய் கருப்பு நாய் சிவப்பு நாய் எல்லா நாயும் குலைக்குது.
எல்லா நாயும் குறைக்குது. அது வந்து குறைக்கிறதுக்கு வந்து இந்த ரா போடணும்.
ஆ ம்
நீ போட்டிருக்க குறைக்கிறது வந்து விலை குறைப்புக்கு போட்டிருக்க ரை போட்டு வச்சிருக்கிற.
அவன் தமிழே தெரியாதுங்க.
தமிழும் தெரியாது, ஒரு இளவும் தெரியாது.
அவங்க அம்மாவுக்கு தமிழ் தெரியுமா?
ஆமாம்.
வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் பொறுப்பில் இருந்துச்சு.
ம்.
ஏங்க அவங்க அப்பா மினிஸ்டருங்க, கேபினெட் மினிஸ்டர்.
அதான்
அந்த அம்மா இப்ப குஷ்பு இருக்கிற மாதிரி என்சிடபிள்யூ என்சிடபிள்யூ
மெம்பரு.
ம்.
இதுல வந்து உறுப்பினர்.
ம்.
இவன் அப்படியே பெரிய ட்ரூ காந்தியன் நேருயன்ட்டு வந்து காதுல செஞ்சது.
குஷ்பு பேரை சொல்கிறப்ப தான் ஞாபகம் வருது. அந்த அரண்மனை ஃபோர்னு ஒரு படம் வந்திருக்கு, அதில் டான்ஸ்லாம் ஆடி இருக்கிறாங்க.
ம் ஓ, கால் வலிக்குது அதனால நான் வந்து பிரச்சாரத்துக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு.
அது பிரச்சனை கிடையாது. ஓ ஆமாம் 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 படத்தில் சிம்ரனோட சேர்ந்து ஒரு டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
ம் ம்
என்னென்னா பெண் காவலர்களே ஒருத்தன் வந்து இழிவுபடுத்தி இருக்கிறான்.
ம்
ம்.
அதை பற்றி விசாரிக்க வேண்டிய பொறுப்பு, தானாக முன் வந்து விசாரிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு வந்து மகளிர் ஆணையத்துக்கு உண்டு.
ம்.
இந்த
ம்
ம்.
அம்மா வந்து அதில் உறுப்பினராக இருக்கிறாங்க. அதை பற்றி ஒரு கருத்து வரல பாருங்க.
ஏங்க ஆயிரம் ரூபா பிச்சை காசு பொம்பளை வாங்குறது பூரா சொல்லி பேசி தான் இந்த பக்கம் மூஞ்சியே காமிக்காமல் லீவை போட்டு ஓடிச்சது பொம்பளை.
ம்.
திரும்ப பெண் காவலருக்காக நீதி கேட்குமா?
ம்.
ஏங்க? ஆனால் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கஸ்தூரி
அது என்னங்க எங்க ஆளு? ஏங்க அந்தம்மா வயசுன்னா என் வயசு என்ன, எங்க ஆளுன்றீங்க?
உங்களோட வயசு கம்மியா?
சரி ரைட் ஓகே தெரியும். என்ன என்ன ஆந்திராவுக்கு போய் பிரச்சாரத்துக்கு போயிருக்கு. அங்கே போய் பார்த்தா கருகமணி, இங்கே பார்த்தா தங்கச்செயின் தமிழ்நாட்டில்.
ம். ஆ ஆ. ம்.
அங்கே ஆந்திராவில் போய் BJP க்கு ஆதரவாக போய் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்குது, கருகமணி போட்டிருக்கு.
ம். ம்.
எப்படி நேட்டிவிட்டியாக நோட்டுறாங்களா?
இமாச்சல பிரதேசத்துக்கு போனால் பழங்குடியினர் ட்ரெஸ் போட்டுன்னு போவாங்க.
ஆமாம். ஓகே, அடுத்து ஒரு பூமர் நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பாத்துமானா.